கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விஸ்வவாணி நற்செய்தி பணி இயக்கம் மூலம் ஒளிபரப்பப்படும் சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி உங்கள் ஆத்மாவுக்கும் சரீரத்திற்கும் பலன் தரும் சிகரங்களை தொட உதவும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே.
வேதம் அறிவோம் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஒவ்வொரு வாரமும் வேத புத்தகத்தில் சொல்லப்பட்டுள்ள பறவைகள், மிருகங்கள், இடங்கள், பொருட்கள் ஆகியவை குறித்து பார்த்து வருகிறோம். இன்று இந்திர நீலம் என்னும் ஒரு வகையான இரத்தின கல்லை குறித்து பார்க்க இருக்கிறோம். இந்திர நீலம் என்பது நீல நிற ரத்தினமாகும். பளபளப்பான தங்க புள்ளிகளும் கொண்டது. இந்திர நீலம் ஒரு கல்லுக்குள் சிக்கிய ஒரு சிறிய விண்மீன் மண்டலம் போல காட்சியளிக்கிறது. இந்த தங்க புள்ளிகள் உண்மையில் அயன் டைசல்பேட் கொண்ட ஒரு பளபளப்பான மஞ்சள் தாது பொருளான பைரோட்டினின் தன்மையினால் அவ்வாறு காட்சியளிக்கிறது. இது இந்த கல்லின் அழகை அதிகரிக்கிறது. நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக ஆப்கானிஸ்தானின் படாகுஷான் பகுதி மட்டுமே இந்திரநீல உற்பத்தி செய்யும் ஒரே இடமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது உலகின் சுமார் 13 நாடுகளில் கிடைக்கிறது. மனிதனின் வரலாறு தொடங்கியதிலிருந்து பயன்பாட்டில் உள்ள மிகவும் விரும்பப்பட்ட கற்களில் ஒன்று இந்திரநீலம் என்று நம்பப்படுகிறது. இது ஞானம் மற்றும் உண்மையின் உலகளாவிய சின்னமாகும். இது இருளின் ஆவிகளின் சூழ்ச்சிகளை எதிர்க்கும் என்றும் நம்பப்படுகிறது. லாபிஸ் லசுலை என்று அழைக்கப்படும் இந்த பாறைக்கல் பெர்ஷியர்கள் லசுவாட் என்ற பகுதியில் கண்டுபிடித்தனர். ஆகவே அங்குள்ள பெர்ஷியர்கள் ஆரம்பத்தில் இந்த கல்லை லசுவாட் என்று அழைத்தனர். பின்னர் லத்தீன் மொழியில் கல் என்பதற்கு லாபீஸ் என்றும் நீல நிறம் என்பதற்கு லசுலை என்றும் அழைக்கப்பட்டது. லோயர் கிரேடு கற்கள் தங்க புள்ளிகளை காட்டிலும் அதிக வெள்ளை நிறத்துடன் வெளிர் நிறமாக மற்றும் சில நேரங்களில் டெனிம் லேபிஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. சில பாரசீக புராண கதைகள் இந்திரநீல கல்லில் முழு பிரபஞ்சத்தின் ஞானமும் இருப்பதாக கூறுகின்றன. ஆகையினால் இதனை கடவுளின் கல் மற்றும் சொர்க்கத்தின் கல் என புனை பெயர்களால் அழைப்பதும் உண்டு. பண்டைய எகிப்தில் நீதிமதிகள் செதுக்கப்பட்ட இந்திரநீல தாயத்துகளை அணிந்திருந்தனர். எகிப்தின் கடைசி பார்வோனும் பேரழகியுமான கிளியோபட்ரா இந்திரநீல பொடியினால் செய்யப்பட்ட ஐ ஷேடோவை பயன்படுத்தினார்கள் என்று சொல்லப்படுகிறது. சில யூத மரபுகள் இந்திரநீல கல் சாதனையின் அடையாளமாக கருதின. மோசேயுடைய 10 கட்டளைகள் இந்திரநீல கற்களில் பொறிக்கப்பட்டதாக யூத சட்டங்கள் அடங்கிய டால்முட் கூறுகிறது. இந்திரநீல கல் ஒரு கனிமம் அல்ல, மாறாக ஒரு உருமாற்ற பாறை. இந்த கல்லில் நிலையான வேதியியல் கலவை இல்லை. ஆனால் ஒரு சில தாதுக்கள் எப்போதும் உள்ளன. பண்டைய காலங்களில் இந்திரநீல கல் அதன் அழகான நிறம் மற்றும் அதிலிருந்து பெறப்பட்ட மதிப்புமிக்க அல்ட்ராமெரைன் சாயம் காரணமாக மிகவும் மதிக்கப்பட்டது. இடைக்கால மற்றும் மறுமலர்ச்சி கால ஓவியர்கள் இயேசுவின் தாய் மரியாளை வரைவதற்கு இந்திரநீல கல் நிறமியை பயன்படுத்தினர். 17ஆம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட த வெர்ஜின் இன் பிரேயர் இதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. சிஸ்டைன் சாப்பலுடைய கூரையில மைக்கேலாஞ்சலோ வரைந்த ஓவியத்துல இந்த இந்திரநீல பெயிண்டை அதிகம் பயன்படுத்தி இருக்கிறார். இதனை கொண்டு அழகான நீல நிற வளையல்கள், மோதிரங்கள், மாலைகள் மற்றும் வீட்டு அலங்கார பொருட்கள் செய்யப்படுகிறது. இந்திரநீல கற்கள் பலவிதமான குணப்படுத்தும் பண்புகளை கொண்ட ஒரு சக்தி வாய்ந்த படிகமாகும். வேத புத்தகத்துல இந்திரநீலம் என்ற பதம் 9 வசனங்களில் 18 முறை வருகிறது. முதல் முதல் யாத்ராகமம் 28ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. பிரதான ஆசாரியனான ஆரோனின் மார்பதக்கத்தில் 12 கற்கள் பதிக்கப்பட்டிருந்தது. அந்த 12 கற்கள்ல 2ஆம் வரிசையிலே இந்திரநீலம் உள்ளது என்று கூறுகிறது. ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு கோத்திரத்தின் பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும். ஆங்கில வேதாகமத்தில் சஃபயர் அல்லது லாபிஸ் லசுலை என்று அழைக்கப்படும் இந்திரநீல கல்லின் மேல் இசக்கர் கோத்திரத்தின் பெயர் பொறிக்கப்பட்டிருந்தது.
உன்னத பாட்டு 5:14 சொல்லுகிறது, அவர் கரங்கள் படிக பச்சை பதித்த பொன் வளையல்களைப் போல் இருக்கிறது. அவர் அங்கம் இந்திர நீல ரத்தினங்கள் இழைத்த பிரகாசமான யானை தந்தத்தை போல் இருக்கிறது என்று கூறுகிறது. நல்ல கட்டமைப்பான உடலை இங்கு இந்திர நீல ரத்தினங்கள் இழைத்த பிரகாசமான யானை தந்தம் என்று ஒப்பிட்டு கூறுகிறது. எசேக்கியேல் 10:1 நீங்க பார்த்தீங்கன்னா, தேவன் அமர்ந்த சிங்காசனத்தின் காட்சியை வர்ணிக்க இந்திரநீல கல்லாலான சிங்காசனம் என்று எசேக்கியேல் தீர்க்கதரிசி கூறுகிறார். வெளிப்படுத்தல் 21:19 நீங்க பார்த்தீங்கன்னா, புதிய எருசலேமின் அஸ்திபாரங்களில் ஒன்று இந்திரநீலம் என்று சொல்லுகிறது. சரி, இவ்வளோ நேரம் நம்ம இந்திரநீல கல்லை குறித்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான காரியங்களை கற்றுக்கொண்டோம். இந்த கல் எதனை நமக்கு நினைப்பூட்டுகிறது என்று இப்ப நம்ம பார்க்கலாமா? சிருஷ்டிகர்த்தாவாகிய இயேசுவின் தன்னிகரில்லா ஆற்றலை இது நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த கல் வேத புத்தகத்திலே எங்கெல்லாம் வருகிறதோ அங்கெல்லாம் பரலோகத்தின் பிரதிபலிப்பை காட்டுகிறது. அப்ப நம்மளும் நம்ம இந்த உலகத்துல வாழும் பொழுது பரலோகத்தின் பிரதிபலிப்பை நம்ம காட்டுவோமா?
சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று பெண்கள் பொதுவாக ஒரு மாதவிடாய் நின்ற பெண்கள் எப்போ நிற்கிறலாம்? ஒரு வருடம் உங்களுக்கு மென்சஸ் வரலைன்னா கண்டிப்பாக மாதவிடாய் நின்றுச்சு. பொதுவாக ஒரு 40-45 வயதை கடந்த பெண்களுக்கு இந்த மாதவிலக்கு நிற்பது என்பது குவைட் காமன். ஆனால் மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு 2 வருஷம் ஆச்சு டாக்டர் மெனோபாஸ் வந்து இப்போ ஸ்லைட்டாக ஸ்பாட்டிங் இருக்குது, இல்லை எனக்கு வந்து அப்பப்போ கொஞ்சம் ஸ்பாட்டிங் இருக்குது கடந்த ஒரு 6 மாதமாக, இது ரெகுலர் மென்சஸாக மாதிரி இல்லை, ஏன்னா 2 வருஷம் மென்சஸ் வராமல் இருந்து வந்தது. பல நேரங்களில் எனக்கு 10 வருஷம் மென்சஸ் வரல டாக்டர், திடீர்னு பார்த்தேன் ஒரு ஸ்பாட்டிங் இருந்தது. சிலர் வந்து டாக்டர் எனக்கு திடீர்னு மென்சஸ் வந்துருச்சு 5 வருஷம். இந்த மாதிரியான மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு மாதவிலக்கு வருவது நார்மலாக? எங்கள் பாட்டிக்கு அப்படி தான் இருந்தது டாக்டர், அதனால் நார்மல் நினச்சி விட்டுட்டேன், 2 தடவை இதே மாதிரி வந்துச்சு, நீங்கள் 3வது தடவை வந்தப்போ தான் டாக்டர்கிட்ட வரேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதை குறிக்கிறது? பொதுவாக மாதவிடாய் நின்ற பிறகு வருகிற பெண்கள் மாதவிலக்கு வந்தால் கண்டிப்பாக கேன்சர் ரூல் அவுட் பண்ணணும். இன்றைக்கி 4 முதல் 11% பெண்களுக்கு மாதவிடாய் நின்ற பிறகு போஸ்ட் மெனப்பாஸில் ப்ளீடிங் ஏற்படுகிறது. இந்த ப்ளீடிங் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணங்கள் 5. முதல் காரணம் கேன்சர், அதுதான் ரூல் அவுட் பண்ணணும். ஏன்னா வயது கூடும் பொழுது கர்ப்பப்பையில் உள்ள எண்டோமெட்ரியல் லைனிங்கில் ஏற்படுற எண்டோமெட்ரியல் கேன்சர் தான் முக்கியமான காரணம். ரெண்டாவது காரணங்கள் பொதுவாக கர்ப்பவாயில் இருக்க புற்றுநோய்களோ இல்லை கர்ப்பப்பையின் உள் சுவரில் டியூப்பில் இந்த மாதிரியான கேன்சர் முக்கியமான காரணம். இதற்கு அடுத்து குறிப்பாக ஹார்மோன் குறைவாகிறதுனால கர்ப்பப்பை, கர்ப்பவாய், வெஜைனா எல்லாவோட டிஷ்யூவும் சுருங்கிரும். இந்த சுருங்கினதுனால ஏற்படுகிற பலவிதமான அட்ரோஃபிக் சேஞ்சஸ்னால ப்ளீட் ஆகலாம். இப்போ நமக்கு ஸ்கின் ரொம்ப தின்னாகி ரொம்ப மெல்லிசாயிடுச்சுன்னா சில லேசாக ஒரு ஸ்க்ராட்சில் கூட ப்ளீட் ஆகலாம். அந்த மாதிரியான அட்ரோபிக் எண்டோமெட்ரியத்துலேயும் ப்ளீடிங் ஆகலாம். அடுத்த காரணங்கள் சில பினைன் பாலிப், பினைன்னா கேன்சர் இல்லாத கட்டிகள், கர்ப்பவாயிலேயோ இல்லை கர்ப்பப்பை வெஜைனாலேயோ ஏற்படுற சில பாலிப்ஸ், சில திக்கனிங், இவைனாலும் சில நேரம் ப்ளீடிங் ஆகலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க பிளட் தின்னர்ஸ் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஹெப்பாரின் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஹார்ட்டில் பிரச்சனை, பிபிக்காக ஹெப்பாரின் எடுப்பாங்க, ஆஸ்பிரின் எடுப்பாங்க, குளோபிட்ரல் எடுப்பாங்க. இந்த மாதிரியான எடுக்கிற பெண்களுக்கும் சில நேரங்களில் ப்ளீடிங் ஏற்படலாம். சில நேரங்களில் இரத்த உறைவு தன்மைகளில் பிரச்சனையோ இல்லை லுக்கீமியா, இரத்த கேன்சர், இந்த மாதிரியான பிரச்சனைகளில் ப்ளீடிங் ஏற்படலாம். ஸோ ப்ளீடிங் ஏற்பட்டால் கண்டிப்பாக பார்க்கணும். அதை நார்மல்னு இக்னோர் பண்ணவே கூடாது. முதல் முக்கியமான ஒன்று கைனகாலஜிஸ்ட் அணுகி முறையாக பரிசோதிங்க. ரெண்டாவது, குறிப்பாக கர்ப்பப்பை, சினைப்பை மற்றும் கர்ப்பவாய் இதனை முறையாக பரிசோதிக்க ஒரு டிரான்ஸ்வெஜினல் அல்ட்ராசவுண்ட் எடுங்க. மூன்றாவது, ஒரு பாப்ஸ்மியர், கர்ப்பப்பை வாயில் உள்ள புற்றுநோய்க்கான ஸ்க்ரீனிங்கான பாப்ஸ்மியர் எடுங்க. அடுத்து கர்ப்பப்பையின் உள் சுவர் திக்னஸை ஸ்கேனில் பார்த்து அதில் ஒரு டிஷ்யூ எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்பணும், எண்டோமெட்ரியல் டிஷ்யூ டெஸ்டிங்க்கு அனுப்பணும். மற்றும் இரத்த உறைவு தன்மைகளை பரிசோதிக்கணும். ஸோ என்ன பிரச்சனை இருந்தாலும் இதனை முறையாக முழுமையாக காலம் கடத்தாமல் ஸ்க்ரீன் பண்ணிங்கன்னா கொடிய கேன்சர் வியாதியை ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்க முடியும். இதனால தான் நாங்கள் சொல்கிறோம், இந்த பெண்களுக்கு 5 வருஷம் கழித்து வர்றதை ஒவ்வொரு வருடமும் நீங்கள் ஸ்க்ரீனிங் பண்ணிங்கன்னா வருவதற்கு முன்பே கண்டுபிடிக்க முடியும். வந்த பிறகு அதை கண்டுபிடிப்பது எப்பொழுதுமே தவறான விஷயம். ஏன்னா கேன்சர் என்பது வருமுன் கண்டுபிடிச்சோன்னா வராமல் தடுக்க முடியும். ஆனால் வந்த பிறகு கண்டுபிடிச்சோன்னா எந்த அளவு முற்றி போயிருக்குன்றது தெரியாது. கண்டிப்பாக பின் விளைவுகளும் உயிர் போகிற அளவுக்கான பிரச்சனைகளும் ஏற்படலாம். ஸோ எந்த பெண்ணுக்கு மாதவிடாய் நின்ற பிறகு ப்ளீடிங் ஏற்பட்டாலும் உடனே மருத்துவ ரீதியாக பார்க்கணும். நிறைய பேர் உடனே இல்லை, நம்ம போன தடவை எங்கள் அத்தைக்கு அப்படி தான் இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு 3 வருஷம் கழித்து வருவாங்க. அப்போ அதுக்குள்ளே கேன்சர் முத்தி போயிருக்கும். பல நேரங்களில் இந்த மாதிரி தவறான கண்ணோட்டங்கள், தவறாக ஒருத்தர் ஒருத்தர் கம்பேர் பண்ணி அவங்களோட லெவல் மாதிரி திங்க் பண்ணுறது தான் தப்பான விஷயம். உங்களுக்கு ஒரு விஷயம் அப்நார்மலாக இருந்தால் கண்டிப்பாக உடனடியாக மருத்துவரை அணுகுங்க. மாதவிடாய் நின்று ஒரு வருடம் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் எப்போ ப்ளீடிங் ஆனாலும் அது ஏதாவது ஒரு பிரச்சனையோட வெளிப்பாடாக இருக்கலாம். அதற்கு தேவை கண்டிப்பாக மருத்துவரிடம் சென்று முறையாக பரிசோதிப்பது, தேவைப்பட்டால் சில பரிசோதனை முறைகளை எடுத்துக்கொள்ளணும். அதற்கு முழுமையான சிகிச்சை எடுத்து காரணத்தை கண்டுபிடித்து அதனை சரி செய்வது மிக மிக முக்கியமான ஒன்று. ஸோ கண்டிப்பாக இன்று தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எல்லா பெண்களும் ஒரு 40 வயதான ஒரு பாப்ஸ்மியர், ஒரு எண்டோமெட்ரியல் ஸ்கேனிங், ஒரு எண்டோமெட்ரியல் பயாப்சி இவற்றினை எடுப்பதன் மூலமாக எந்த புற்றுநோயும் வருவதற்கு முன்பே அறிந்து கொள்ள முடியும். தேவையில்லாத புற்றுநோயால் சஃபர் ஆகி உங்களுடைய வாழ்நாள் இழக்காமல் பாதுகாக்கவும் முடியும்.
ஜெபம் செய்வோம்.
பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த நிகழ்ச்சி மூலம் ஒவ்வொரு வாரமும் பெண்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு மருத்துவர் கூறும் ஆலோசனைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இப்பொழுதும் கர்த்தாவே, பெண்களுக்கு மாதவிடாய் நின்ற பிறகும் ஏற்படும் ப்ளீடிங்கை குறித்து டாக்டர் சொன்ன தெளிவான விளக்கத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட சிம்டம்ஸோடு ஆண்டவரே பெண்கள் இருப்பார்களானால் கர்த்தாவே, அவர்கள் ஆண்டவரே தகுதியான ஆண்டவரே சிகிச்சை பெற்று ஆண்டவரே மருத்துவரை அணுகி தகுதியான சிகிச்சை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே அவர்களுக்கு நீர் கிருபை தர வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த காலத்துல கர்த்தாவே அநேக பெண்கள் ஆண்டவரே இப்படிப்பட்ட புற்றுநோயினால் ஆண்டவரே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கப்பா. அவர்களுக்காக நாங்கள் விசேஷமாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அவர்களுக்கு ஆண்டவரே நீர் தகுந்த ஆலோசனை கொடுத்து கர்த்தாவே அவர்களுக்கு ஆண்டவரே இந்த பயத்தை எல்லாம் நீ நீக்கி போட்டு கர்த்தர் ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல சுகத்தையும் விடுதலையும் தர வேண்டுமான்னு நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆபத்தான ஆண்டவரே காரியங்களிலிருந்து கர்த்தர் நீர் விடுவிக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். அவர்களை ஆண்டவரே பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. பொறுப்பெடுத்துக் கொள்ளும் வழிநடத்த இயேசுவின் மூலம் ஜெபம் கேட்க நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பான சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்களுக்கு இயேசுவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம். இந்நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இதை பலருக்கும் அறிமுகப்படுத்த கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் தெரிந்தெடுக்கும் சுதந்திரத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். சிறு பிள்ளைகள் முதல் பெரியோர் வரை அவரவருக்கு என்று தெரிந்தெடுக்கும் சுதந்திரம் உண்டு. பெண்களுக்கென்று சில விருப்பம் உண்டு. அவரவருக்கு பிடித்த நகை, துணி வகைகள், ஏன் அடுக்களை பாத்திரங்கள் கூட எல்லாம் தனக்கு பிடித்தவாறு தேர்ந்தெடுப்பார்கள். சிறு பிள்ளைகள் கூட குழந்தை பருவத்திலிருந்து தனக்கு பிடித்தமானதைத்தான் தேர்ந்தெடுப்பார்கள். நம் விருப்பப்படி கொடுத்தால் வாங்க மறுத்து விடுவார்கள். வாழ்க்கையில் தெரிந்து கொள்ளும் சந்தர்ப்பங்கள் எல்லாருக்கும் வருவதுண்டு. மன விருப்பப்படி வாழ வேண்டும் என ஆசைப்படுவதுண்டு. ஆனால் நாம் தெரிந்து கொள்ளுதல் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? யாவரும் எதிர்பார்ப்பது நாம் சந்தோஷமாய் இருக்க வேண்டும், மன விருப்பப்படி வாழ வேண்டும் என ஆசைப்படுவதுண்டு. நம்முடைய தெரிந்தெடுப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து சிந்திப்போம். கண் பார்ப்பதா, கர்த்தர் காட்டுவதா? ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 9, 10, 11 ஆகிய வசனங்களில் லோத்தின் தெரிந்து கொள்ளுதலை குறித்து வாசிக்கிறோம். 10ஆம் வசனத்தில், அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சம பூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தினதாயிருக்க கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும் இருந்தது. அவன் தன் கண்களுக்கு செழிப்பாய் தோன்றின சோதோமை தெரிந்து கொண்டு அங்கே சென்றான்.
பாருங்கள், ஆனால் அவன் பட்ட கஷ்டங்கள், அவன் குடும்பம், பொருட்கள் எல்லாம் அடிமைகளாக சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். சோதோமிலே செழிப்பாக இருக்கலாம் என்று தெரிந்து கொண்ட இடத்திலே கடைசியாக ஜீவன் தப்ப ஓட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. என்ன பரிதாபம் பாருங்கள். தெரிந்தெடுப்பின் விளைவு, லோத்து எல்லா ஆசீர்வாதங்களையும் இழந்து போனான். நம் வாழ்க்கையிலும் இப்படி பல தவறான தெரிந்தெடுப்புகள் வருவதுண்டு. முக்கியமாக பிள்ளைகளுக்கு திருமணம் ஒழுங்கு செய்வது, சரியான ஏற்ற துணையை தேடுவது இந்த நாட்களிலே பெற்றோருக்கு ஒரு பெரிய பாரமாக காணப்படுகிறது. கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஏற்ற துணை வேண்டும் என தேடுபவர்கள் மிகவும் சிலர். வேதத்திலே சிம்சோன் ஒரு உதாரணம். நியாயாதிபதிகள் 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, அப்பொழுது அவன் தாயும் அவன் தகப்பனும் அவனை நோக்கி, நீ போய் விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தரிடத்தில் ஒரு பெண்ணை கொள்ள வேண்டியதென்ன? உன் சகோதரரின் குமாரத்திகளிலும் எங்கள் ஜனம் அனைத்திலும் பெண் இல்லையா என்றார்கள். சிம்சோன் தன் தகப்பனை நோக்கி, அவள் என் கண்ணுக்கு பிரியமானவள், அவளையே எனக்கு கொள்ள வேண்டும் என்றான். பாருங்கள், கண்களின் இச்சையினால் இழுக்கப்பட்டவனாக ஒரு தவறான தெரிந்து கொள்ளுதலை தெரிந்து கொண்டான். கடைசியில் கடவுளின் திட்டத்தை, கடவுள் அவனை தெரிந்து கொண்ட நோக்கத்தை உணரவில்லை. ஒரு சந்தோஷம் இல்லாதவனாக தன் வாழ்க்கையை அழித்து போட்டான் என்பதை வேதத்தில் பார்க்க முடியும். ஆம் அருமையானவர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கும் யாரானாலும் உங்கள் வாழ்க்கையில் சரியான தெரிந்து கொள்ளுதல் அவசியம். என் வாழ்க்கையில் எனது திருமணத்தில் சரியாக தேர்ந்தெடுக்க தேவன் உதவி செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் சாட்சியை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். என் வாலிப வயதில் என் தகப்பனை இழந்தேன். என் தகப்பனாருடைய திடீர் மரணத்தினால் என் படிப்பு பாதிக்கப்பட்டது. என் தாய் ஒரு டீச்சர். மிகவும் கடினமான ஒரு ஒழுக்கத்திலே நாங்கள் வளர்க்கப்பட்டோம். என் திருமணத்திற்காக பல வரன்களை பார்க்க ஆரம்பித்தார்கள். என்னை பெண் பார்க்க ஒரு மூத்த குருவானவர் வந்தார்கள். என் அண்ணன் வீடு பக்கத்தில் இருந்ததால் என் தாயாரை அழைத்து தன் மகனை குறித்து பேச ஆரம்பித்தார்கள். அது என்ன தெரியுமா? என் மகன் ஒரு முழு நேர ஊழியத்திற்காக ஜம்மு காஷ்மீரில் ஒரு கிராமத்தில் இருக்கிறான். சம்பளம் கிடையாது, விசுவாச வாழ்க்கைதான். சாப்பாடு கிடைக்கலாம், கிடைக்காமலும் இருக்கலாம். உங்கள் மகளுக்கு ஊழிய அழைப்பு உண்டா? இதை ஏற்றுக்கொள்வாளா என அம்மாவிடம் கூற என் தாயார் கண்ணீரோடு என்னிடம் வந்து சொன்னார்கள். ஊழியம் உன்னதமான பணி, ஆனால் இப்படி கடினமான வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமா?
இரண்டு முத்து உள்ளது, ஒன்று பார்க்க அழகாக இருக்கிறது, ஜொலிக்கிறது, ஆனால் போலியானது. அடுத்த கையிலே முத்து பார்க்க அழகாயில்லை, ஆனால் விலையேற பெற்ற ஒரு முத்து. நீ போலியானதை தெரிந்து கொள்வாயா அல்லது உண்மையான முத்தை தெரிந்து கொள்வாயா என கேட்டார்கள். நீயும் யோசித்து சொல் என்றார்கள். இதை கேட்ட உடனே எனக்கு பயங்கர கோபம் வந்துவிட்டது. எனக்கு இந்த அழைப்பு இல்லை, இந்த ஊழிய வரன் எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். அப்போது என் தாயார் சொன்னார்கள், அவர் ஒரு மூத்த குருவானவர், இவ்வளோ தூரம் பிரயாணப்பட்டு வந்து விட்டாங்க, வீட்டுக்கு வந்து ஜெபித்து விட்டு போகட்டும் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், இங்கு வரவே வேண்டாம், இந்த வீட்டு வாசல் படியில கால் வைக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். என் தாயாரும் அவர்களிடம் போய் அதே போல் சொல்லிவிட்டார்கள், அவள் வேண்டாம் என சொல்லிவிட்டாள் என்று. அதற்கு பின் என்னால் சரியாக தூங்க முடியவில்லை. நான் சரியாக தெரிந்தெடுக்க முடியாதவளாக தவித்து கொண்டிருந்தேன். எனக்குள் ஒரு போராட்டம். 3 நாள் நான் தேவனுடைய பாதத்திலிருந்து ஜெபிக்க ஆரம்பித்தேன். தேவன் என்னோடு பேசினார். எத்தனையோ சாக்கு போக்கு சொன்னேன், நான் இதற்கு வரவில்லை, என்னுடைய ஹெல்த்து சரி கிடையாது, எனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு படிப்பு அறிவு கிடையாது, நான் வரவே மாட்டேன் ஊழியத்துக்குன்னு எத்தனையோ சாக்கு போக்கு சொல்லிவிட்டேன். உலகத்தை தெரிந்து கொள்ள ஆசையோடு இருந்தேன். ஆனால் கடைசியாக கர்த்தர் என்னை விடவில்லை, அவர் என்னை பிடித்தார். அவருடைய சித்தப்படி என்னை அர்ப்பணித்து இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க உதவி செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 48 வருட குடும்ப வாழ்க்கையிலே ஊழிய பாதையிலும் எங்களை அற்புதமாக நடத்தி வருகிறார். பல போராட்டங்கள், கஷ்டங்கள், எதிர்ப்புகள், வியாதிகள் எல்லாவற்றிலும் என் தேவன் எனக்கு நல்லவராக இன்றும் இருந்து வருகிறார், இனிமேலும் இருப்பார் என்பதில் சந்தேகமில்லை. லூக்கா 10:42 தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என வாசிக்கிறோம். நம் வாழ்க்கையிலும் மரியாளை போல நல்ல பங்கை தெரிந்து கொள்ள நம்மை தேவன் வழி நடத்துவாராக. இவ்வளவு நேரம் எப்படி தெரிந்து கொள்ளக்கூடாது என பார்த்தோம். இப்பொழுது எது சரியான தெரிந்து கொள்ளுதல் என பார்ப்போம். ரூத் தெரிந்து கொண்டது தன் இன ஜனத்தை விட்டு தன் மாமியாரோடு வருகிறாள். அது மட்டுமல்ல, தன் கடவுள்களை விட்டுவிட்டு இஸ்ரவேலின் தேவனை தெரிந்து கொண்டாள். நகோமி எல்லாவற்றையும் இழந்து மோவாபிலிருந்து தன் சொந்த இடத்துக்கு திரும்பி வரும்போது இரு மருமகள்களையும் அவர்கள் ஊருக்கு போகும்படி சொல்லுகிறாள். ஆனால் ரூத் மட்டும் போக மறுத்துவிட்டாள். அவள் சொன்னது என்ன? ரூத் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே இப்படியாக வாசிக்கிறோம். நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடே பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று தன் மாமியாரோடு சொல்வதை பார்க்கிறோம். அவள் மாமியாரோடு செல்வதை முதலாவது தெரிந்து கொண்டாள். மட்டுமல்ல, தன் கடவுள்களை விட்டுவிட்டு இஸ்ரவேலின் தேவனை சேவிக்க தெரிந்து கொண்டாள். அவள் தெரிந்தெடுப்பு ஒரு நல்ல தெரிந்தெடுப்பு. கர்த்தர் அவளை அதன் மூலம் அதிகமாக ஆசீர்வதித்தார். ரூத்தின் பேர் இயேசுவின் பிறப்பின் அட்டவணையில் இடம்பெறும் அளவுக்கு பாக்கியம் பெற்றாள். அவளது சரியான தெரிந்தெடுப்புக்கு தேவன் கொடுக்கும் ஆசீர்வாதம் அது. இரண்டாவதாக மோசேயின் தெரிந்தெடுப்பு. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் 25ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எனப்படுவதை வெறுத்து அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு என்று சொல்லி வாசிக்கிறோம். ராஜ அரண்மனையிலே அவன் சொகுசாக வாழ்ந்திருக்கலாம். நல்ல ஒரு சொகுசான வாழ்க்கையை விட்டுவிட்டு தேவனுடைய ஜனங்களோடு துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டான் என வாசிக்கிறோம். 26ஆம் வசனம், இனி வரும் பலன்மேல் நோக்கமாயிருந்து எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இன்று இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமையானவர்களே, நீங்கள் எதை தெரிந்து கொள்வீர்கள்? யோசுவா இப்படியாக சொல்கிறார், நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லி நாம் என்ன தீர்மானம் எடுப்போம்? அருமையானவர்களே, இந்த நேரத்திலே நீ இதை பார்த்து கொண்டிருக்கிற யாராயிருந்தாலும், ஒருவேளை நீங்கள் பலவிதமான துன்பங்களிலே கஷ்டங்களிலே நீங்கள் எடுத்த தீர்மானத்திலிருந்து பின்வாங்கி இருக்கிறீர்களா? இந்த நேரத்திலே ஒரு விசை கூட நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் இந்த நாளிலே இயேசுவை தெரிந்து கொள்ளாமல் தவறான வழியில் இருக்கிறீர்களா? உங்களை இந்த நேரத்திலே அர்ப்பணியுங்கள். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்காக வைத்திருக்கிற தேவ திட்டத்தை நாம் உணர்ந்தவர்களாக நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு தீர்மானம் எடுப்போம். தேவன் நம் வாழ்க்கையிலே வைத்திருக்கிற சிகரத்தை நாம் தொடுவோம். ஜெபம் செய்வோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நேரத்திற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் சரியான தெரிந்தெடுப்பை குறித்து நாங்கள் சிந்தித்தோம். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தாவே, நாங்கள் உம்மை சேவிக்க ஒரு தீர்மானம் எடுத்தவர்களாக முன் செல்ல எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற யாராயிருந்தாலும் கர்த்தாவே, ஒருவேளை பல பிரச்சனையினாலே பல துக்கத்தினாலே பின்வாங்கி இருப்பார்களானால் ஒரு விசை கூட அவர்களை தட்டி எழுப்ப வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். யோசுவாவை போல நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லி கடைசி வரைக்கும் தங்களுடைய தெரிந்தெடுப்பிலே உறுதியாய் நிற்கத்தக்கதான கிருபையை தர வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய குடும்பங்களின் தேவைகள் எதுவாக இருந்தாலும், அவருடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் என் தேவன் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உலகத்தின் இறுதி வரை உம்மையே நாங்கள் சேவித்து உமக்கு பின் செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். எல்லா துதி கனம் மகிமை நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.
விஸ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் 4000 ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1500 கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் QR கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப குறிப்புகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவும் தெரியப்படுத்தலாம். இந்த நிகழ்ச்சி பற்றி உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
சத்துரு சோதித்திட தேவ உத்தரவுடன் வருவார். சத்துரு சோதித்திட தேவ உத்தரவுடன் வருவார். ஆனால் இயேசு கைவிடார், தானாய் வந்து ரட்சிப்பார். ஆனால் இயேசு கைவிடார், தானாய் வந்து ரட்சிப்பார். அந்த நல்ல இயேசு எந்தன் சொந்தமானாரே. அந்த நல்ல இயேசு எந்தன் சொந்தமானாரே.